பாசம் நெஞ்சில் மோதும் அந்த பாதையை பேதங்கள் மூடும். வந்ததை எண்ணி சிரிக்கின்றேன், வருவதை எண்ணி அழுகின்றேன். சிலர் அழுவார், சிலர் சிரிப்பார், நான் அழுது கொண்டே சிரிக்கின்றேன். ஏற்றி எழுதி வைத்தேன், எழுதியதை சொல்லி வைத்தேன், கேட்டவளை காணோமடா இறைவா, கூட்டிச் சென்ற இடமேதடா. பெற்றெடுத்த உள்ளம் என்றும் தெய்வம் தெய்வம், பேசுகின்ற வார்த்தை என்று மௌனோ மௌனம். சொந்தம் என்று வந்த வேலையாத்தா எந்த பிஞ்சு மனம் வெந்தே தேடியாத்தா. அன்பாளதா சொல்லி அணைச்சேன் உன்னாரண்டா சொல்லி முடிக்கே, பட்டிகளை சொல்லட்டுமா பட்டகடன் தீந்திடுமா. சொந்தம் என்று வந்த வேலையாத்தா எந்த பிஞ்சு மனம் வெந்தே தேடியாத்தா. ஆராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ, யாரோ யாரோ எனக்காரோ யாரோ. என் தெய்வமே இது பொய் தூக்கமா, நான் தூங்கவே இனி நாளாகுமா. ஆராரிரோ பாடியதாரோ யாரோ. துளியிலே ஆட வந்த வானத்து மின் விளக்கே, ஆளியிலே கண்டெடுத்த அற்புத அணிமுத்தே, தொட்டில் மேலே முத்து மாலை வண்ணப்பூவா விளையாட சின்ன தம்பி எசப்பாடு. வெறுங்கையை வீசி கொண்டு விறகு சுமந்து கிட்டு இரவா பகலா தின தின உழைச்சது. சருகு பொறுக்கி வந்து சாதம் வடிச்சு தந்து பசியே தெரியா மகனா வளர்த்ததும் எத்தனேதா இங்க நம்ம தமிழ்நாட்டிலே. எந்தாயி அவளை போல் யாரும் இல்லை ஊரிலே. தியாகி யாரு தியாகி யாரும் இல்லை போடா. தாயின் கால வணங்கி கும்பிட்டுட்டு வாடா. அவளே கோயில் அவளே தெய்வம். பெத்த மனசு சுத்தத்தினும் சுத்தமாடா. பிள்ளை மனசு பித்தத்தினும் பித்தமாடா. கேடு கட்டு போனாலும் மனம் கெட்டு மட்டும் போகாது. மாறுவத்தி போனாலும் தாய் மனசு வத்தி போகாது. தூங்காமலே உன்னை காத்திருப்பேன் சுவாமி துணை உன்னை காத்திருக்கும். மன்னவன் பாடும் தமிழ் பிறந்த தென்பாண்டி முத்தே முத்தே. பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னாலே அத்தனையும் சும்மா. ஓரத்தத்தை எல்லாம் பாழா தந்து பொத்தி வளர்த்த அம்மாவும் அன்புக்கு முன்னாலே அத்தனையும் சும்மா. எறும்பு அண்டாமே துசுதும்பு சேராமே, எறும்பு அண்டாமே துசுதும்பு சேராமே, தொப்புள் கோடி அறுத்தடுத்த அம்மாவோ கண்ணுறக்கம் பாராமே கஞ்சி தண்ணி இல்லாமே பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மாவோ அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே அந்த ஆகாசம் சும்மா. ஆக்காத்தி விரல புடிச்சு அக்கண்ணா சொல்லி கொடுத்த அண்ணாள குல குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்த களவட்டி நடவு நட்டு கால் சட்டை தச்சு கொடுத்த சிறுவாடு சேர்த்து வச்சு சிலட்டொன்னு வாங்கி கொடுத்த. கொஞ்ச நேரம் காணலன்னா அங்கமே பதறினே.
அம்மா கொஞ்ச நேரம் காணலன்னா அங்கமே பதறி நிப்பேன். காய்ச்சல் வந்து நான் படுத்தான் கசாயத்தை குடிக்க வச்சேன். ஏ புள்ள கலெக்டர்னு எட்டு ஊரு சொல்லி வச்சேன். தாலிய வித்து கூட தாயே நீ படிக்க வச்சேன். உன்னை பாட வார்த்தை இல்லை அம்மா, உங்காலடி மண்ணுக்கு முன்னாலே திருநீரு சும்மா. ஓங்காலடி மண்ணுக்கு முன்னாலே திருநீரு சும்மா. பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ பாசத்துக்கு முன்னாலே அத்தனையும் சும்மா. குடிகார அப்பனுக்கு ஆடி மாடமாக்கப்பட்ட கோபுராமான அவசர அத்தனையும் தாங்கி புட்ட. அஞ்சு பட்டு பத்து வட்டி அங்கே இங்கே கடன் பட்டு அத்தனையும் நாம் படிக்க ஆயுசுக்கும் தாங்கி புட்ட. பட்டதுன்பு போதும் பாதியிலே உசுர விட்டேன் அம்மா. பட்டதுன்பு போதும் பாதியிலே உசுர விட்ட. பட்டு தொட்டு கட்டிட உனக்கு பச்சை மூங்கில் வெட்ட வச்ச. ஆறார சொன்னாவாய் அரிசி போட வச்சு புட்டேன். மணிக்குடத்தை சுமந்த என்னை உட உடக்கே வச்சு புட்டேன். பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் பாவிமையம் சும்மா. பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் பாவி மகள் சும்மா. பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ பாசத்துக்கு முன்னாலே அத்தனையும் சும்மா. ஓரத்தத்தை எல்லாம் பாழா தந்து பொத்தி வளர்த்த அம்மாவோ அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. அம்மன்பட்டி சேர்ந்த விக்கி அவர்கள் தாய் உள்ளம் படைத்த தாய் பாசம் வைத்து நூறு ரூபாய் என்பது பெருமை சேர்த்த அன்பு உள்ளத்துக்கு நன்றி நன்றி நன்றி. கணக்கி என் பாசத்துக்குரிய கிராமமாகிய கணக்கியை சேர்ந்த மணிகண்டன் அன்பு சகோதரர் அவர்கள் நூறு ரூபாய் என்பது பெருமை சேர்த்த அன்பு சகோதரர் அவர்களுக்கு நன்றி நன்றி. மாமா திருவருட்செல்வமே தலை தரு தெய்வமே
திருவருட்செல்வமே தரும் கலை தெய்வமே அறம்பொருள் இன்பம் இவை
ஆரம்பர இன்பமிவே
அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உனதருளே. அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உனதருளே. கருணை
கருணை செய் சரஸ்வதி
கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில்வாணி, கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில்வாணி, கருணை
கருணை செய்
சரஸ்வதியே சரஸ்வதி.
சரஸ்வதி.
இயல் இசை நாடக தமிழும் மூன்றிலும் இகபரம் இரண்டிலும் கலைஞர்கள் வாழ்விலும்
இயல் இசை நாடகம் தமிழ் மோகனும் இளைவில சுகம் தரும் கருணைகள் வாழ்ந்திடும்.
அயன் திருநாவிலும் அயன் திருநாவிலும் அமரருள் உலகிலும் அயன் திருநாவிலும் அமரருள் உலகிலும் நிறைந்திருப்பவளே
இணைந்திருப்பவனே
நிறைந்திருப்பவளே நீடு தங்க வேலு பாடும் பத பொருளே நிறைந்திருப்பவளே ஏடு தந்து என்னை ஆளும் பத பொருளே கருணை செய் சரஸ்வதியே.
கல்விக்குரியலானே வேத்துகைவானே
கல்விக்குரிய ராணி வெள்ளை துகிழ்வாணி கருணை
கருணை செய்
சரஸ்வதியே சரஸ்வதியே. அவையில் வீற்றிருக்கும் எனது அன்புள்ளங்கள் அனைவருக்கும் எனது மனமான நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு எனது ஆசானான டி எம் பாலமுருகன் அவர்களின் பொற்பாதம் பணிந்து என் பணியை தூங்குகின்றேன். முருகா முகுந்தமாள் மருகா முன்னவனா மூத்தவனா அனைவருக்கும் முதல்வனாய் விளங்கும் கணபதிக்கு பின்பிறந்தவன் முருகனே, செந்தில் முதல்வன் மாயோன் மருகனே, ஒரு கைமுகன் தம்பியே, உம்முடைய தண்டைக்கால் எப்பொழுதும் மறவாத நம்பியே வாழும் இக்குறிஞ்சிலுள்ள கொற்றவனுக்கு மகளாய் புறப்படுக்க வைத்தார். நம்பிக்கு மகளாய் பிறப்பெடுக்க வைத்து நற்தமிழ் மொழியார் அனைத்து மக்களும் என்னை செல்லமாக ஒவ்வொரு இல்லத்திலும் உள்ளவர்களின் உள்ளத்திலும் வள்ளி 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 என பேர் பெறச் செய்து பற்பல வல்லுநர்களிடம் கல்வி பயின்று கற்றவரிடத்திலும் என்னை பெற்றவரிடத்திலும் சுற்றவரிடத்திலும் பேரும் புகழும் பெறச் செய்த கந்த பெருமானுக்கு நன்றி சொல்லத்தான் வேண்டும். மேலும் இக்குறிஞ்சி நில கொற்றவனுக்கு மகளாய் பிறப்பெடுக்க வைத்து தத்தி தத்தி தாவி குதித்து விளையாடும் பிள்ளை பிராயம் கடந்து துள்ளி திரியும் பள்ளி பருவத்தில் கூட என்னை யார் நகைக்காத வண்ணம் வள்ளி எனும் பேருக்கு தகுந்தாற்போல் பெரியவர் முதல் என்னில் சிறியவர் வரை யாரையும் பகைக்காத வாழ்வு கொடுத்தபடி வேலவா உன் பாதம் தொட்டு என் பணியை தூங்குகின்றேன் சுவாமி. ஹலோ. பழம் நீயப்பா ஞான பழம் நீயப்பா தமிழ் ஞான பழம் நீயப்பா
பழனியப்பா ஞான பழனியப்பா தமிழ் ஞான பழனியப்பா
பழம் நீயப்பா ஞான பழம் நீயப்பா தமிழ் ஞான பழம் நீயப்பா. சபை தன்னில் திரு சபை தன்னில் உருவாக்கும் புலவோர்க்கு பொருள் கூறும் பழம் நீயப்பா ஞான பழம் நீயப்பா தமிழ் ஞான பழம் நீயப்பா.
பழனியப்பா
கண்ணொன்று கனலாய் வந்தாய் நெற்றி கண்ணொன்றில் கனலாய் வந்தாய் ஆறு கமலத்தில் உருவாய் நின்றார். ஆறு
ஆறு கமலத்தில் உருவாய் நின்றான்.
கார்த்திகை பெண் பால் உண்டா திரு கார்த்திகை பெண் பால் உண்டா உலகண்ணை அணை பாலே திருமேனி பொருள் கூறும் தமிழ் ஞான பழனியப்பா. ஊருண்டு பேருண்டு உறவுண்டு சுகமுண்டு உற்றார் பெற்றாரும் உண்டு ஊருண்டு பேருண்டு உறவுண்டு சுகமுண்டு உற்றார் பெற்றாரும் உண்டு. நீருண்ட மேகங்கள் நின்றாடும் கையிலேயே நீ வாழ இடமும் உண்டு. நீருண்ட மேகங்கள் நின்றாடும் கையிலேயே நீ வாழ இடமும் உண்டு. தாயுண்டு மனமுண்டு, தாயுண்டு மனமுண்டு, அன்புள்ள தந்தைக்கு தாயாக பாசமுண்டு. தத்துவம் தவறென்று சொல்லவும் அவ்வையில் தமிழுக்கு உரிமை உண்டு. ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி. ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி. மாறுவது மனம் சேருவது இனம் தெரியாத முருகனானி. மாறுவது மனம் சேருவது இனம் தெரியாத முருகனானி. ஏறுமையில் ஏறு ஈசனிடம் நாடு, ஏறுமையில் ஏறு ஈசனிடம் நாடு, இன்முகம் காட்டவாணி. ஏற்றுக்கொள்வாய் கூட்டிச் செல்வேன் என்னுடன் ஓடிவாணி, என்னுடன் ஓடிவாணி. ஏற்பட்ட சிறப்பு கந்தரை நன்றி. கைத்தட்டிய உள்ளங்களுக்கு நன்றி. நன்றி கடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். கந்தரை பணிந்து காரியம் துவங்கியிருந்தாலும் காஞ்சியிலே காமாட்சியாகும், மதுரையின் பதியிலே மீனாட்சியாகும், காசியிலே விசாலாட்சியாகும் விளங்கும் அந்த மதுரை மீனாட்சியின் பொற்பாதத்தை பணிந்து விட்டேன். குப்பையை கூட கோபுரத்தில் வைக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்கு அப்படின்னா என் தாய் மீனாட்சிக்கு மட்டுமே இருக்கு. ஒரு ஒரு ரூபம் தான் உமையவளின் ஒரு ஒரு ரூபம் தான் ஒரு ஒரு இடத்துலையும். வெயில்காத்த அம்மனும் யாரு அப்படின்னா மீனாட்சியோட அவதாரம் தான். எல்லாருடைய அவதாரமும் அந்த பார்வதி உமையவள் தான். அப்பேற்பட்ட சிறப்பு இருக்கு. பொதுவாகவே வந்து மீனாட்சியை கும்பிடுறவங்களுக்கு தான் அருள் செய்யணும்னு கிடையாது. மனதார மீனாட்சியை நினைத்தாலே அருள் செய்வாளாம். அப்பேற்பட்ட சிறப்பு யாருக்கு இருக்குது அப்படின்னா என் தாய் மீனாட்சிக்கு மட்டுமே இருக்குது. ஒரு வெளிநாட்டில இருந்து ஒரு கலெக்டர், ஆங்கிலேயர் ஒருத்தர் கலெக்டராக இருந்தார் மதுரையில். ஒரு பேர் என்ன அப்படின்னா ரோஸ் பீட்டர்னு சொல்லக்கூடியவர். அவருடைய அலுவலகம் எங்கே இருக்குது அப்படின்னா மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்தில் பக்கத்திலே இருக்குது. அவர் போய் சாமியெல்லாம் உள்ளே பார்த்ததே கிடையாது. ஆனால் நம்ம கும்பிடுறதை பார்த்து அந்த மீனாட்சி அம்மன் மேலே ஒரு பக்தி, ஒரு பாசம், அவருக்கு மரியாதை. என்ன பண்ணுவாரா அப்படின்னா அவருடைய அலுவலகத்துக்குள்ளே போகும்போதே மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில் இருக்கேன்னு சொல்லி தன்னுடைய காலணிகளை வெளியே கழட்டி வச்சுட்டு தான் போவாராம். யாரு? ஒரு ஆங்கிலேயர் அந்த கோயில் பக்கத்தில் இருக்கேன்னு சொல்லி தன்னுடைய காலணிகளை வெளியே கழட்டி வச்சுட்டு தான் அந்த அலுவலகத்துக்குள்ளே போவாராம். அப்பேற்பட்ட சிறப்பு இருக்குது. ஒரு முறை மதுரையில் நிலநடுக்கம் வந்துச்சு. அப்படி நிலநடுக்கம் வரும்பொழுது அந்த ரோஸ் பீட்டர்னு சொல்லக்கூடிய கலெக்டரோட கதவை ஒரு குழந்தை சின்ன பிள்ளை போய் அவரோட பேரை சொல்லி கதவை தட்டியிருக்கு.
இவர் பார்க்குறாரு, உள்ள இருந்த யாரா நம்ம பேரை சொல்கிற அளவுக்கு யாருக்கு தைரியம் அப்படின்னு சொல்லி வெளியில் போய் பார்க்குறாரு. ஒரு சின்ன குழந்தை அவர் கதவை தட்டி கூப்பிடுது, வெளியில வா அப்படின்னு சொல்லி. யாருமா நீனு இந்த நேரத்தில் வந்து கதவை தட்டிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்கும் போது தான் நீ வெளியில வா நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல கையை பிடிச்சி இழுக்குது. அவர் வெளியில வந்தோன்னே அந்த வீடே தரமட்டமாயிரு. தரமட்டம் ஆனதை பார்க்குறாரு. வந்தது யாரு, என் உயிரையே காப்பாத்திருக்கே யார் நீனு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த குழந்தை மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்தை நோக்கி ஓடிச்சான். அப்போ வந்தது மதுரை மீனாட்சி தான் தெரிஞ்சு என்ன பண்ணாரா, உன்னை எப்படி இருப்பேன்னு கூட உள்ளே வந்து நான் பார்த்தது கிடையாதே, நான் வெளிநாட்டில் வேற நாட்டில் இருந்து வந்து வேலை பார்க்குறேன், ஆனால் என் உயிரை காப்பாற்றணும்னு சொல்லி உன்னுடைய பிஞ்சு கால்கள் அங்கிருந்து செருப்பு போடாமல் கல்லுலையும் முள்ளுலையும் நடந்து வரிய அப்படின்னு சொல்லி மதுரை மீனாட்சிக்காக வைரத்திலே ஆன பாத ரட்சகம் செய்து கொடுத்தாராம். இப்போ வரைக்குமே அந்த கோவிலில் இருக்கு. இவருடைய பேர் பொறிக்கப்பட்டிருக்குமா, ரோஸ் பீட்டர்னு சொல்லக்கூடிய கலெக்டரோட பேர் பொறிக்கப்பட்டு ஒரு ஆங்கிலேயரோட பேர் பொறிக்கப்பட்டு மீனாட்சிக்கு வைரத்தாலே செய்யப்பட்ட அந்த பாத ரட்சகம் இருக்கும். இந்த அம்மா எப்போ போட்டு வருவாங்க அப்படின்னா குதிரை வாகனத்தில் வெளியில் வரும்போது போட்டு வருவாங்களாம். அப்பேற்பட்ட சிறப்பு. யார் ஆங்கிலேயர், வேற மதம், வெளிநாட்டை சேர்ந்தவங்க உள்நாட்டை சேர்ந்தவங்களாம் கிடையாது. மதுரை மீனாட்சின்னு மனதார நினைத்தாலே சிறப்பு செய்வாளாம். அப்பேற்பட்ட சிறப்பு என் தாய் மீனாட்சிக்கு மட்டுமே இருக்கு. அப்பேற்பட்ட வழி அப்புறம் பாத்தை வணிந்து விட்டு பணியை தூங்கல சிறப்பாக இருக்கும் என்பதால் பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரும் மீனாட்சி
அந்த பாண்டியன சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி.
பாசவச்சாராசாத்தி.
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரும் மீனாட்சி
அந்த பாண்டியன சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி.
பாசவச்சாராசாத்தி.
ஊரோரு ஊருக்குள்ள ஆத்தா வந்தாடி தெருக்குள்ள
ஊருக்குள்ளே ஊருக்குள்ளே தெருக்குள்ளே தெருக்குள்ளே
பூமால தோள் மேல போட பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரும் மீனாட்சி
அந்த பாண்டியன சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி.
பாசவச்சாராசாத்தி.
போடாத வேஷமெல்லாம் போட்டாரு சுந்தரரு மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு, பழமேடான பாதையெல்லாம் கடந்தாரு. போடாத வேஷமெல்லாம் போட்டாரு சுந்தரரு மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு, பழமேடான பாதையெல்லாம் கடந்தாரு. மறி போற மல்லு கட்ட துணிஞ்சாரு, மகராசி கண்ண கண்டு பணிஞ்சாரு. ஊரோடும் தேரோடும் உறவாடும் ஒரு காட்சி, மனசும் மனசும் இணைய ஒரு நாள் திருநாள் பொறுத்தது. பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, அந்த பாண்டியன சொக்கரிடம் பாசம் வச்ச ராசாத்தி.
பாசவச்சாரா சாத்தி
வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு பூமழை போடும் இது திருநாள், வன பூந்தேரு பூட்டி வரும் ஒரு நாள். வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு பூமழை போடும் இது திருநாள், வன பூந்தேரு பூட்டி வரும் ஒரு நாள். மாறாத அன்பு கொண்ட மகராசி, மறையாத எண்ணம் கொண்ட மீனாட்சி. வேறென்ன வாழ் என்ன வெறுப்பாராள் என்ன, நினைச்சத முடி பாப்பாரு தடுக்கிற மனுஷன் யாரு? பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரும் மீனாட்சி
அந்த பாண்டியன சொக்கரிடம் பாசம் வச்ச ராசாத்தி.
பாசமச்சாரா சாத்தி
ஊரோரு முருக்குள்ள ஆத்தா வந்தாடி தெருக்குள்ள
ஊருக்குள்ளே ஊருக்குள்ளே தேருக்குள்ளே தேருக்குள்ளே
பூமால தோள் மேல போட. பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, அந்த பாண்டியன சுக்கரிடம் பாசம் வச்ச ராசாத்தி.
பவனி வரும் மீனாட்சி பாசவச்சாரா சாத்தி ஊருக்குள்ளே ஊருக்குள்ளே தேருக்குள்ளே தேருக்குள்ளே
ஊரோரு ஊருக்குள்ள ஆத்தா வந்தாடி தெருக்குள்ள பூமால தோள் மேல போட. பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, அந்த பாண்டியன சுக்கரிடம் பாசம் வச்ச ராசாத்தி.
பவனி வரும் மீனாட்சி பாசவச்ச.
அருமையான பக்கம் வேணும்.